தளபதி விஜய் வந்து எதை தொட்டாலும் வெற்றி தான். அதாவது
தளபதி விஜய் வந்தார் அப்படின்னா மக்களுக்கு நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா.
நிச்சயமா செய்வார்.
நிச்சயமா. தளபதி வந்தார், அவர் நடிகராக நான் பார்க்கல, மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்கிற திட்டங்கள் ஏன் சில மாற்றங்கள் வரணும்ல.
ஆமா ஆமா.
எந்த பெனிஃபிட்டுமே இல்லையே. எந்த ஓட்டுக்கு இது நாள் வரைக்கும் நான் காசு வாங்கினதெல்லாம் இல்லை. நான் தைரியமா சொல்றேன், இந்த தடவை அவங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டு போட மாட்டோம், முடியாது. எங்க குடும்பங்களையும் ஓட்டு போட விட மாட்டோம். கன்ஃபார்மா சொல்றோம். நாங்க ஐம்பது வருஷமா இருந்துச்சு, இனி மாறிட்டு போட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் இப்போ சொல்றேன், ரெட்டன் பிளாக் அடிச்சு நொறுக்குறான், ஸ்குவாடே க்ளோஸ் பண்றாங்க. அடுத்து அவங்க ஃபேமிலியா இருக்க மாட்டாங்க. ஃபேமிலிக்கு இந்த அடுத்த வருஷம் என் மகன் இங்க முதல் துணை முதலமைச்சர். இந்த இதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை.
ஓட்டு மொத ஓட்டு அண்ணன் விஜய் தான். வருங்கால முதல்வர் விஜய் வாழ்க.
எங்களுடைய ஓட்டு தளபதிக்கு தான்.
எல்லாரும் அமைதியா இருக்கணும். தளபதி ஆட்சி மட்டும்தான். விரைவில் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ஆட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சத்தியமா சொல்றேன், எங்க தளபதி தான் முதலமைச்சர் வருவாரு. நாங்க எல்லாரும் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
கண்டிப்பா வருவாரு. பாருங்க, அடுத்த சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான் அரசியல் தலைவர் வந்துருவாரு.